ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஃபிஃப்டீன்த் ஜூலை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்கு வந்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்துட்டு விலகி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளா இன்னைக்கு இன்னைக்கு நாள் இருக்கும். ஆஹ் ரொம்ப நாளா உங்களை விட்டு விலகி போயிருந்தவங்க எல்லாருமே தானா உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான டைம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஸ்பிரிட் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு நீங்க ஏதாவது ஒரு ஒரு வேலைக்கு போகணும், இல்லை இங்க இருந்து நம்மளை கூப்பிடுவாங்களா, இது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு அதுக்கான நாள், இன்னைக்கு டே உங்களோட டே அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். அடுத்து டேரஸ், ரிஷப ராசிக்கான கார்டு என்னன்னு பார்த்தோம்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறது தான் வந்து பினான்சியலா உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு, நல்ல ஒரு க்ரோத் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்லுது. ஸோ உங்க பக்க உங்களை நெருங்கி வருது ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க இவ்வளவு நாளா சும்மா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரியே இருந்தாலும் அது எல்லாரும் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஒண்ணு கிடைக்க போகுது. நீங்க பொறுமையாவும் பாசமாவும் இருந்தீங்கன்னா, மத்தவங்க கிட்ட கோவப்படாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் அப்படின்னு சொல்றாங்க நைட் ஆஃப் பென்டகிள்ஸ். ஓகே, அடுத்து மூணாவது ராசி மிதுனம். மிதுன ராசிக்கான கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இது வந்து இன்னைக்கு டே வந்து இந்த எயிட் ஆஃப் ஸ்வர்ட்ஸ்ங்கிறதுனால அவ்வளோ ஒரு சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மனசுக்குள்ள வந்துட்டு ஒரு ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். அந்த எனர்ஜி தான் இந்த எயிட் ஆஃப் ஸ்வர்ட்ஸ். உங்களுக்கு வந்துட்டு தேவையில்லாம யோசிக்காதீங்க, தேவையில்லாம எதையும் நினைச்சு பயப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை தான் வந்து இன்னைக்கு டே உங்களுக்கு கொடுக்கும். பட் நீங்க அதுல இருந்து உங்களை விடுவிச்சுக்கணும். அந்த மாதிரிலாம் நீங்க கண்டிப்பா ஒரு பயம், தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு வரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து நாலாவது ராசி கடகம், கேன்சர். கேன்சருக்கான ஸ்பிரிட் சொல்லியிருக்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கான டே வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கிற நாளா இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். நீங்க ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணும்னு நினைச்சு முடியாம இருந்தா அந்த ஒர்க் வந்து இன்னைக்கு உங்களால சக்சஸ்ஃபுல்லா முடியும், முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க வந்து இதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பிரைட்டா ஒரு ஒரு ஸ்டார் மாதிரி இன்னைக்கு நீங்க ஷைன் ஆவீங்க. ஒர்க் பண்ற பிளேஸ்லயோ இல்ல ஃபேமிலிக்குள்ளேயோ உங்களோட பேச்சு எடுபடும். எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து அஞ்சாவது ராசி சிம்மம், லியோ. லியோக்கான எனர்ஜி என்னன்னு பார்த்தோம்னா ஹைரோஃபைண்ட் வந்திருக்காங்க. ஹைரோஃபைண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஆஹ் இன்னைக்கு வந்து யாரோ ஒரு குரு ஆர் வழிகாட்டியோட ஒரு அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு மெசேஜ் ஒண்ணு உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல மெசேஜ், நல்ல அட்வைஸ், அந்த மாதிரி யாரோ ஒரு குருஜி கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஆதரவும் வந்து உங்களை விட பெரியவங்க பினான்சியல் ரீதியா யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுமே இன்னைக்கு வந்துட்டு பினான்சியல் ரீதியான்னு மட்டும் இல்லை, ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு மென்டல் சப்போர்ட் கொடுக்கணும். ஆஹ் யாராவது இவங்க நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும், இவங்க பேசினா நல்லா இருக்கும், இவங்களோட அட்வைஸ் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு அவங்களோட அட்வைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட். ஓகே, அடுத்து ஆறாவது ராசியான கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா ஃபோர் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபோர் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் இந்த கார்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மேலையும் கத்தி கீழேயும் கத்தி ஒரு நிம்மதி இல்லாம ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க நீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நீங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், மெடிடேஷன் பண்ணுங்க. உங்க மனசு வந்து இன்னைக்கு ரொம்ப உங்க மனசுக்கு அமைதி தேவைப்படுது அப்படிங்கிறாங்க ஸ்பிரிட். இன்னைக்கு வந்து தற்காலிகமான ஒரு அமைதி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும். ஸோ எதையும் நினைச்சு குழப்பிக்காதீங்க, எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு விட்டுட்டு நீங்க ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களோட மனசுக்கும் நல்லது, உங்க உடம்புக்கும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட். ஓகே, அடுத்து ஏழாவது ராசி துலாம். துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஜஸ்டிஸ் வந்து எப்பவுமே கர்மாவை பத்தி தான் சொல்லும். ஓகேவா, கர்மா நம்ம கிட்ட ஆக்டிவா இருக்கு அப்படிங்கறத சொல்றதுதான் justice card. So justice card உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு உங்க கூட வந்து ஒரு ஒரு நீதி அது இருக்கு, நீதி நேர்மை எல்லாமே உங்க கூட இருக்கு. நீங்க நேர்மை தவறாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஹ் நீ எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாராவது உங்களை தப்பா நினைச்சிட்டு இருந்தாலோ, உங்களை பத்தி தப்பா பேசி இருந்தாலோ, இல்ல இது வரைக்கும் உங்களை பத்தி ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் இருந்தாலோ அவங்க இன்னைக்கு வந்து உங்களை பத்தி ஒரு தெளிவான ஒரு நல்ல நல்ல புரிதல் ஏற்படும், உங்களை பத்தின உண்மை அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசி ஆஹ் ஜஸ்டிஸ் கார்டு துலாம், சாரி இது வந்து அடுத்து எட்டாவது கார்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்காங்க. கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும்போது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நாளா இன்னைக்கு நாள் இருக்க போது. ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு ஆஹ் நீங்க மேலா இருந்தாலும் சரி ஃபீமேலா இருந்தாலும் சரி உங்களோட எமோஷன்ஸ் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வேற லெவல்ல இருக்கும். ஆஹ் ஆனா நீங்க வந்து ரொம்ப அமைதியா இருக்கணும். உங்களான உங்களுக்கு வந்து தேவையில்லாம எதுக்கும் நீங்க இன்னைக்கு டென்ஷன் ஆக வேண்டாம். உங்களுக்கான அன்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அன்பானவர்கள் எல்லாம் உங்களை நெருங்கி வருவாங்க.
ஆஹ் அதுதான் நீங்க வந்து இன்னைக்கு அமைதியா இருக்கணும். அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கான அன்பு கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசி சாஜிடேரியஸ். சாஜிடேரியஸ்க்கு வந்து த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. த்ரீ ஆஃப் வான்ஸ் எப்பவுமே வந்துட்டு அவரு அந்த அந்த பர்சனே பாருங்க எங்கேயோ பாத்துட்டு இருக்காரு, ஆஹ் அந்த பக்கம் எதையோ எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி நீங்களும் ஒரு இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்போடவே இருப்பீங்க. ஆஹ் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுட்டு அதுக்கான பலன் இன்னைக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இல்ல யாராவது யாராவது வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா அவங்க வருவாங்களான்னு எதிர்பார்க்கலாம். இல்ல ஏதாவது பணம் வரும், ஏதோ ஒரு விஷயம் ஆக்சுவலி வான்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க செய்யற செயல் அதுல இருந்து வந்து அது தொடர்பான எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வெளிநாடு வாய்ப்பு இல்ல வந்துட்டு தூரத்துல இருந்து வந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கண்ட கனவு ஒண்ணு இன்னைக்கு நிஜமாகறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் கார்டு வந்திருக்கு. பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் கார்டு சொல்றது என்ன அப்படின்னா, ஆஹ் உங்களை வந்து யாரோ ஸ்பை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் page of swords card card சொல்ற மெசேஜ். யாரோ உங்களை கவனிச்சிட்டு இருக்காங்க. நீங்க ஒர்க் பிளேஸ்ல, உங்களோட ஒர்க் பிளேஸ்லயா இருக்கலாம், இல்ல உங்களை ஃபேமிலிக்குள்ளயா இருக்கலாம். யாரோ ஒருத்தங்க உங்களை வந்து ஸ்பை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கறத பத்தியும் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களோட திறமைகளை கண்டுபிடிச்சவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ ஸ்பை பண்றாங்கிறதுனால ஒரு நெகட்டிவா பார்க்க வேண்டாம். ஸோ உங்களை பார்த்து உங்களை பத்தி உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கு, உங்களை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் என்ன அப்படிங்கறத கீனா வாட்ச் பண்றாங்க அப்படிங்கிற எனர்ஜியை தான் இந்த பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் இன்னைக்கு கொடுக்குது. அடுத்து கும்பராசி, ten of cups. Ten of cups வந்து எப்பவுமே செலிப்ரேஷன் தான். ஸோ வந்து இன்னைக்கு வந்து உங்க ஃபேமிலியில நீங்க ரொம்ப ஒற்றுமையா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த டென் ஆஃப் கப்ஸ் கார்டு சொல்லுது. ஸோ மனசை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க வச்சிருக்கணும், வச்சுக்க வேண்டிய நேரம் இது அப்படிங்குது அப்படின்றதுதான் இந்த கார்டோட எனர்ஜி. நீங்க இவ்வளவு நாளா ரொம்ப அப்செட்ல இருந்தீங்க, ரொம்ப உடஞ்சு போயிருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போனது போகட்டும் அப்படின்னு மைண்டை ரொம்ப ரிலாக்ஸ்டாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காவும் நீங்க இன்னைக்கு சொல்லப்போனா இவ்வளவு நாள் அப்படியே சோர்ந்து போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு நிமிர்ந்து உட்கார்றது, நிமிர்ந்து நிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த டென் ஆஃப் கப்ஸ் இன்னைக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லுது. ஸோ அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில திரும்பவும் ஒரு அன்பு எல்லாமே உங்க குடும்பத்துல திரும்பவும் உங்களுக்கு வரப்போகுது, வருது அப்படிங்கிறதும் இந்த டென் ஆஃப் கார்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் மீனராசி. மீனராசிக்கு மூணு எனர்ஜி வந்திருக்கு. மூணு எனர்ஜி எப்பவுமே குழப்பமான ஒரு மனநிலையை சொல்ற ஒரு கார்டு. ஸோ இன்னைக்கு மீனராசிக்கு மூணு கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நீங்க குழப்பமா தான் இருப்பீங்க. உங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே குழப்பமா தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து அது அதனால ரொம்ப அப்செட் ஆக வேணாம், ரொம்ப டிஸ்டர்ப் ஆக வேணாம்.
உண்மை என்ன, எந்த விஷயமா இருந்தாலும் உண்மை என்ன அப்படிங்கறத கேட்டு எந்த டிசிஷனா இருந்தாலும் எடுங்க. எல்லாத்துலயுமே தெளிவா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட ஃபீலிங்ஸ், உங்க எமோஷன்ஸ் வந்து தவறான பாதையில போகாம அதை சரியான பாதையில கொண்டு போறதுக்கு இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து ஆஹ் மீன ராசிக்கு ஸ்பிரிட் சொல்ற இன்னைக்கான ரீடிங். இன்னைக்கு வந்துட்டு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்குமான நம் ராசி பலனை பார்த்திருப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. ரீசனேட் ஆகலையா விட்டுருங்க, வேற ரீடிங் ஏதாவது உங்களுக்கு ரீசனேட் ஆகலாம். எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் பொருந்தணுங்கிற அவசியம் இல்லை. அதோட இல்லாம உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சன்ஷைன் டாரட் ரீடிங் சேனலோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியை அந்த மெயில் ஐடியில என்ன நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம ஃபர்தரா பர்சனல் ரீடிங்க்கு என்னென்ன டீடைல்ஸ் வேணும் அப்படிங்கிற கான்வர்சேஷனை மெயில் மூலியமா கொண்டு போகலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சன்ஷைன் டாரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.